வணக்கம். இன்னைக்கு twenty ninth March twenty twenty five ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டேட்டுங்க. சனி பெயர்ச்சி, சனி பகவான் பெயர்ச்சி ஆகுறாரு, சூரிய கிரகணம் நடக்குது, அமாவாசை வேறு. ஸோ இன்றைக்கி ரொம்ப ஒரு பாசிட்டிவ் திங்கிங்கோட நிறைய பேர் இருக்கணும்னு என்னோடய விருப்பம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா மெடிடேஷன் பண்ணுங்கள். மேக்ஸிமம் இன்றைக்கி வந்து ஒரு at least till six o'clock வந்து நீங்கள் ஒரு விரதம் மாதிரி தண்ணி மட்டும் குடிச்சிட்டோ இல்லை ட்ரை ஃபாஸ்டிங் கூட இன்றைக்கி பண்ணலாம், பண்ணுங்கள். அண்டு இது தவம்னு இருக்கிறவங்க முக்கியமாக பஞ்சபூத நவகிரக தவம்னு ஒன்று இருக்கும், வேதாத்ரி மகரிஷிது. எனக்கு அது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஏன்னா விஷுவலைசேஷனும் நீங்கள் பண்ணுவீங்க, ப்ளஸ் கிரகங்களோட ஆக்கரண சக்தியை டைரெக்டாக இழுத்துப்பீங்க. ஸோ இன்றைக்கி மெயினாக பஞ்சபூத நவகிரகம் பண்ணுறதுல, பஞ்சபூத நவகிரக தவம் பண்ணுறதுல ரொம்ப பெனிஃபிட் இருக்கும். அப்படி பண்ண முடியாதவங்க ஜஸ்ட்டு அதை ப்ளேயாவது பண்ண விடுங்க வீட்டில். அந்த சவுண்டு இருக்கும்போது அது வந்து இன்னுமே வந்து ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும். கோவிலுக்கு போக விரும்புகிறவங்க கோவிலுக்கு போகலாம். எஸ்பெஷலி இன்றைக்கி டைம் வந்து ஃபோர் டு சிக்ஸ் வந்து தயவு செஞ்சு பாசிட்டிவ் திங்கிங்கும் ப்ரேயர்லேயும் மெடிடேஷன்லேயும் மனசை வந்து சாந்தமாக வச்சுக்க ட்ரை பண்ணுங்கள். ஃபோர் டு சிக்ஸுன்றது வந்து மைத்ரேய முகூர்த்தம்னு, அதாவது அமாவாசை முடிகிறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடியும் ஒரு மணி நேரம் பின்னாடியும்ன்றது மைத்ரேய முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. What ever it is, மூனோட energy வந்து நம்ம பிளட்டில் வந்து ரொம்ப எஃபெக்ட் ஆகுறதுனால நான் மெயினாக சொல்கிறது வந்து அந்த அமாவாசையும் பௌர்ணமியும் அன்றைக்கும் மட்டும் கொஞ்சம் வந்து கான்சன்ட்ரேஷன் மெடிடேஷன்லேயும் ப்ரேயர்லேயும் வைங்க அப்படின்னுவேன். நன்றி, வணக்கம்.